எது மனிதம்? ஆறறிவு. ஆறறிவு கொண்ட மனிதனிடமே அன்பு காட்டுவது மட்டுமல்ல மனிதம். ஆறறிவு அனைத்து உயிர்களிடமும் அன்பு காட்டுவதே மனிதம். தெருவிலே ஓர் பூனை குட்டி கைகளிலிருந்து ரத்தம் வருவதை பார்த்து ஐயோ என்று ஒரு சிறு குழந்தை விடும் ஒரு சொட்டு கண்ணீரிலும் உள்ளது மனிதம். சாலையில் கால் உடிந்து கிடந்த நாய்க்குட்டி காலை இழந்தாலும் வாழ்விழந்து போகக்கூடாது என்று அதற்கோர் செயற்கை காலை பொருத்தி அழகு பார்த்த பாண்டிச்சேரியை சார்ந்த தங்கராஜனின் தங்கமான உள்ளத்தில் மிளிர்கிறது மனிதம். குன்றக்குடி கோவிலில் யானை சுப்புலட்சுமி இறந்த போது கண்ணீர் விட்ட கண்களில் இருந்து விழுந்த கண்ணீர் துளி மனிதத்தின் உயிர் துளியாக வந்து விழுந்ததே, அந்த துளிகள் சொல்லும் இன்றைய மனிதத்தை. கும்பகோண தீ விபத்தில் உயிருக்கு போராடி கொண்டிருந்த சிறுமியை தூக்க வந்த சித்தப்பாவிடம், என்னை மட்டும் காப்பாற்றாதீர்கள், என் அடுத்த அறையில் என் தோழியும் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறாள், அவளையும் சேர்த்து தூக்குங்கள் என்று சொன்னதே அந்த சிறுமி. இங்கு மிளிர்கிறது இன்றைய மனிதம். அதே தீ விபத்தில் அந்த பாழாய் போன நெருப்பு இன்னும் 10 நிமிடம் என் உடலை பற்றாமல் இருந்திருந்தால் நான் இன்னும் 10 குழந்தைகளை பக்குவமாய் பாதுகாத்திருப்பேனே என்று கண்ணீர் விட்டாரே கட்டிடத் தொழிலாளி முருகேசன். இங்கு மிளிர்கிறது மனிதம். இறந்த பிறகும் உடல் அனாதையாக போகக்கூடாது என்று சாலையோரம் மருத்துவமனையில் அனாதையாக கிடக்கும் அனாதை பிணங்களை எல்லாம் நல்லடக்கம் செய்யும் சேலத்தை சார்ந்த கீதா என்ற பெண்மணி, அதற்கு அந்த ஊர் மக்களிட்ட பெயர் கல்லறை தோட்டத்தின் கன்னியாஸ்திரி. இறப்பதற்குள் குறைந்தது 10,000 அனாதை பிணங்களையாவது நல்லடக்கம் செய்வேன் என்று உறுதி எடுத்தாளே கீதா. இங்கு ஒளிர்கிறது இன்றைய மனிதம். அன்னதானத்தை பார்த்திருப்பீர்கள், இரத்த தானத்தை பார்த்திருப்பீர்கள், ஏன் உடல் உறுப்பு தானத்தை கூட பார்த்திருப்பீர்கள். ஆனால் தாய்ப்பால் தானத்தை பார்த்ததுண்டா? ஆம், கோயம்புத்தூரை சார்ந்த ஸ்ரீநிதி என்ற பெண் அரசு மருத்துவமனையில் இருக்கும் குழந்தைகளுக்கு 108 லிட்டர் தாய்ப்பாலை தானமாக வழங்கினாளே ஸ்ரீநிதி. தாயாக இருப்பதை விட தாய்மையோடு இருப்பதே பெருமை என்றாளே அந்த பெண். இங்கு வலம் வருகிறது உண்மையான மனிதம். சாலையிலே செல்லும் போது கால் தவறிவிட்டால் வழியில் செல்லும் பாட்டி பார்த்து போப்பா என்று சொல்லும் அந்த பாட்டியின் வார்த்தையில் உள்ளது மனிதம். பேருந்திலிருந்து இறங்கும் போது பார்த்திறங்குமா என்று சொல்லும் நடத்துனரின் வார்த்தையில் உள்ளது மனிதம். ஆறறிவை படைத்தவனெல்லாம் மனிதன் அல்ல, ஆறறிவை பயன்படுத்துபவன் தான் மனிதன்.